வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஆப்பிள் திராட்சை பழங்களை விட அதிக சத்துக்கள் நிறைந்த இலந்தை பழம் பற்றி பார்க்கலாம். ஆப்பிள் திராட்சை பழங்களை விட இலந்தை பழம் அதிக சத்துக்களை கொண்டதாக சொல்லுகிறார்கள். அதிக ஊட்டச்சத்து கொண்ட இந்த பழத்தின் விலை மிக குறைவு என்பதால் ஏழைகளின் பழம் எனவும் அழைக்கப்படுகிறது. இது இனிப்பு கலந்த புளிப்பு சுவையுடன் இருக்கும். இதன் காய் பச்சை நிறத்திலும் பழம் சிவப்பு கலந்த பழுப்பு நிறத்திலும் இருக்கும். இந்த பழத்தின் விதை பகுதியை சுற்றி சதை பகுதி இருக்கும். இது மிகவும் சுவை மிகுந்த பழம் என்றும் சொல்லுகிறார்கள். இதன் பிறப்பிடம் சீனா என்றாலும் இந்தியா மற்றும் இலங்கையிலும் பல ஆயிரம் ஆண்டிற்கு முன்பே இருந்திருக்கிறது. இதன் வேர், இலை, பட்டை அனைத்தும் மருந்தாக பயன்படுகிறது. A, C, B3, B6 விட்டமின்களும் இரும்பு, தாமிரம், கல்சியம், பொட்டாசியம், மாங்கனீஸ், பொஸ்பரஸ் போன்ற தாது உப்புக்களும் கார்போஹைட்ரேட் மற்றும் புரதமும் இருக்கிறதா. இரவில் தூக்கம் வராமல் தவிப்பவர்களுக்கு இது மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறது. இதை சாப்பிட்டால் மன அமைதி ஏற்படுவதுடன் ஆழ்ந்த உறக்கமும் வருமா. இதை சாப்பிடுவதால் இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி அதிகரித்து இரத்த ஓட்டம் சீராகும். எலும்பு தேய்மானம் தடுக்கப்படுவதுடன் குடல் பகுதியில் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. நோய் தடுப்பாற்றலை அதிகரிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உடலில் சூட்டை போக்கி குளிர்ச்சியை தருகின்றது. பேருந்தில் செல்லும் போது சிலருக்கு வாந்தி, தலை சுற்றல் வரும். இதை தவிர்க்க இலந்தை பழம் சாப்பிடலாம் என்று சொல்லப்படுகிறது. உடல் வலியும் நீங்குகிறதா. பெண்களுக்கு மாதவிலக்கு காலங்களில் ஏற்படும் அவஸ்தைகளை தடுக்கும் மருந்தாகவும் இலந்தை பழம் பயன்படுகிறது. நமக்கு பல வழிகளிலும் நன்மை தரும் இந்த பழத்தினை அளவுக்கு மீறியும் உண்ணக்கூடாதாம். இதனால் உடலில் சர்க்கரை அளவு மாறுபடுமாம். பழம் விலை குறைவு என்று அலட்சியமாக காட்டாமல் வாங்கி சாப்பிட வேண்டும். ஆப்பிள் திராட்சை பழங்களை விட அதிக சத்துக்களை உடைய இலந்தை பழத்தை கிடைக்கும் காலத்தில் அளவோடு சாப்பிட்டால் ஆரோக்கியத்தை உடலுக்கு தரும் என்று சொல்லுகிறார்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.